Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம இப்போ ரீசெண்டாக வெளிவந்திருக்க நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனில் இளநிலை உதவியாளர் உட்பட உங்களுக்கு வேரியஸ் டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. டுவெல்த்து முடிச்சவங்க, டிகிரி முடிச்சவங்க, யூஜி பிஜி முடிச்சவங்க, அக்கௌண்ட்ஸ் முடிச்சவங்கன்னு சொல்லி எல்லா கேட்டகரிக்கும் சூட் ஆகிற மாதிரியான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. மினிமம் சேலரி பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரத்துலேருந்து மேக்ஸிமம் எண்பத்தோராயிரத்தி ஐநூறு வரைக்கும் பேசிக் பே இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்சஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. பர்மனெண்ட்டான சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். அப்ளை பண்ணுறதுக்கு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியும் உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். முக்கியமாக இந்த வீடியோ ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறது உங்களோட சொந்த விருப்பம் தான், ஓகேங்களா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் நமக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் போர்ட் ஆஃப் செகண்டரி எஜுகேஷன்லேருந்து கொடுத்துருக்காங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ போஸ்டிங்ஸ் எல்லாமே பர்மனன்ட் போஸ்டிங் தான். உங்களுக்கு group A, group B, group C அப்படின்னு சொல்லி மூன்று கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. குரூப் ஏ கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் செக்ரட்டரியில் உங்களுக்கு வேக்கன்சிஸ் இருக்குது. சேலரி பார்த்தீங்கன்னா லெவல் டென் பெய்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. மொத்தம் எட்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து assistant professor and assistant director கேட்டகரியில் பன்னெண்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ சேலரி லெவல் டென் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அண்ட் அசிஸ்டன்ட் டைரக்டரில் ட்ரைனிங் கேட்டகரியில் உங்களுக்கு எட்டு வேக்கன்சிஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகடமிக் கேட்டகரியில் பன்னெண்டு வேக்கன்சிஸ் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ட்ரைனிங் கேட்டகரியில் எட்டு வேக்கன்சிஸ். அதே இதில் பார்த்தீங்கன்னா ஸ்கில் எஜுகேஷனில் ஏழு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இந்த எல்லா போஸ்ட்டுக்குமே சேலரி லெவல் டென் வந்து பெய்ட் பண்ணுறாங்களாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் ரெண்டு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. லெவல் டென் வந்து பெய்ட் பண்ணுறாங்க. இது எல்லாமே உங்களுக்கு குரூப் ஏ கேட்டகரியில் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் பி கேட்டகரியில் சூப்பரிடென்ட்டில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்குது. இருபத்தேழு வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. பே லெவல் சிக்ஸ் வந்து பெய்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் டிரான்ஸ்லேஷன் ஆஃபீஸரில் ஒன்பது வேக்கன்சிஸ் இருக்குது. லெவல் சிக்ஸ் வந்து உங்களுக்கு பெய்ட் பண்ணுறாங்க. குரூப் சி கேட்டகரியில் உங்களுக்கு ரெண்டு டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குது. ஜூனியர் அக்கௌண்டன்ட்டில் உங்களுக்கு பதினாறு வேக்கன்சிஸும் ஜூனியர் அசிஸ்டண்ட்டில் முப்பத்தஞ்சு வேக்கன்சிஸும் கொடுத்துருக்காங்க. சேலரி லெவல் பார்த்தீங்கன்னா பே லெவல் டூ வந்து பெய்ட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா?
ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் செக்ரட்டரி போஸ்ட்டுக்கு முப்பத்தஞ்சு வயது வரைக்கும் இருக்கவங்களும், assistant professor and assistant director போஸ்ட்டுக்கு முப்பது வயது வரைக்கும் இருக்கவங்களும் விண்ணப்பிச்சுக்கலாம். அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு முப்பத்தஞ்சு வயது வரைக்கும் இருக்கவங்களும், சூப்பரிண்டென்ட் ஜூனியர் டிரான்ஸ்லேஷன் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு முப்பது வயது வரைக்கும் இருக்கவங்களும் விண்ணப்பிச்சுக்கலாம். ஜூனியர் அக்கௌண்டன்ட், ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு இருபத்தேழு வயது வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வேக்கன்சிஸ் எல்லாமே கம்யூனிட்டி வாரியாக டீட்டெயில்டாக பிரேக்கப் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை டீட்டெயில்டாக செக் பண்ணிக்கலாம். இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க டிசம்பர் ரெண்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கும் ஃபீஸ் பெய்ட் பண்ணுறதுக்கும் டிசம்பர் இருபத்தி ரெண்டு தான் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு போஸ்டிங் பொறுத்து உங்களுக்கு ஏஜ் லிமிட் வேரி ஆகும். அந்த ஏஜ் லிமிட்டில் இருந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டினா ஃபைவ் இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், ஓபிசினா த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், பிடபிள்யூடி கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா அன்ரிசர்வ்டாக இருந்தால் டென் இயர்ஸும், ஓபிசியாக இருந்தால் தேர்ட்டின் இயர்ஸும், எஸ்சி எஸ்டினா ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உமன் கேட்டகரிக்கு டென் இயர்ஸ் வந்து ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஓகேங்களா? எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் செக்ரட்டரி இந்த போஸ்ட்டுக்கு பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதாச்சும் ஒரு பேச்சுலர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்கனாலே எலிஜிபிள் தான். முப்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு tier one, tier two, tier three அப்படின்னு சொல்லி மூணு ஸ்டேஜஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அண்ட் அசிஸ்டன்ட் டைரக்டரில் அகடமிக் ட்ரைனிங் ஸ்கில் எஜுகேஷனில் இருக்க வேக்கன்சிஸ்க்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஜி டிகிரி எனி டிசிப்ளின் முடிச்சிருக்கணும், ஐம்பத்தைந்து சதவீதம் மார்க் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஎட் எம்எட் இந்த மாதிரி முடிச்சிருக்கீங்கன்னா அது டிசரபிள் குவாலிஃபிகேஷனாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பிஎட் எம்எட் நீங்கள் முடிக்கலனாலும் எலிஜிபிள் தான். முப்பது வயது வரைக்கும் இருக்காங்க விண்ணப்பிச்சுக்கலாம். Selection process tier one, tier two, tier three அப்படின்னு சொல்லி மூணு ஸ்டேஜஸ் ஆஃப் செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும். அக்கௌண்ட்ஸ் ஆஃபீஸர் இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது economics, commerce, accounts, finance, business studies, cost accounting இது ரிலேட்டடாக படிச்சிருக்கணும். அல்லது நீங்கள் பேச்சுலர் டிகிரி முடிச்சுட்டு அவங்க சொல்லியிருக்க மாதிரி எம் ஃபினான்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள். ஓகேங்களா? அல்லது எம்பிஏ ஃபினான்ஸோ அல்லது சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டோ அல்லது ஐசிடபிள்யூஏ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். முப்பத்தைந்து வயது வரைக்கும் இருக்கவங்க eligible. Stages of recruitment process பார்த்தீங்கன்னா உங்களுக்கு tier one, tier two, tier three அப்படின்னு சொல்லி மூணு ஸ்டேஜஸ் இருக்கும். டயர் த்ரீ வந்து உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரிடென்ட் இந்த போஸ்ட்டுக்கு பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும், ஒர்க்கிங் நாலேஜ் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் அண்ட் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு ஒர்க்கிங் நாலேஜ் இருக்கணும். முப்பது வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா டயர் ஒன், டயர் டூ அப்படின்னு சொல்லி ரெண்டு ஸ்டேஜஸ் இருக்கும். டயர் ஒன் பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி ஸ்க்ரீனிங் எக்ஸாமினேஷன் இருக்கும். டயர் டூ அதோட டயர் டூவில் உங்களுக்கு ஓஎம்ஆர் பேஸ்ட் எக்ஸாம் இருக்கும். ஸோ அதோட உங்களுக்கு டைப்பிங் ஸ்பீட் டெஸ்ட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க கேட்குற அளவுக்கு உங்களுக்கு டைப்பிங் ஸ்பீட் இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து ஜூனியர் டிரான்ஸ்லேஷன் ஆஃபீஸர் இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் மாஸ்டர் டிகிரியில் இங்கிலீஷ் வித் ஹிந்தி அல்லது ஹிந்தி வித் இங்கிலீஷு ஸோ இந்த மாதிரி படிச்சிருக்கீங்கன்னா எலிஜிபிள். அல்லது நீங்கள் மாஸ்டர் டிகிரியில் ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் மாஸ்டர் டிகிரி முடிச்சுட்டு அதில் ஹிந்தி அண்ட் இங்கிலீஷை வந்து எலெக்டிவ் சப்ஜெக்ட் அல்லது க கம்பல்சரி சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. முப்பது வயது வரைக்கும் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். டயர் ஒன் டயர் டூ அப்படின்னு சொல்லி ரெண்டு டைப் ஆஃப் செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும். எல்லா போஸ்ட்டுமே டயர் ஒன் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பேஸ்டில் ப்ரிலிமினரி ஸ்க்ரீனிங் எக்ஸாமினேஷன் இருக்கும். டயர் டூ பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப் அண்ட் டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் ஓஎம்ஆர் பேஸ்டு ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும். ஓகேங்களா? டயர் த்ரீ உங்களுக்கு இன்டர்வியூவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு டயர் ஒன் டயர் டூ மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜூனியர் அக்கௌண்டன்ட். இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி accountancy, business studies, economics, commerce, entrepreneurship, finance, business administration, taxation, cost accounting இதை வந்து ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும். அதோட உங்களுக்கு டைப்பிங் ஸ்பீட் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபத்தேழு வயது வரைக்கும் இருக்கவங்க eligible. Tier one tier two அப்படின்னு சொல்லி ரெண்டு டைப் ஆஃப் எக்ஸாமினேஷன், அதோட உங்களுக்கு டைப்பிங் ஸ்பீட் டெஸ்ட்டுமே இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஜூனியர் அசிஸ்டன்ட். இந்த போஸ்ட்டுக்கு டுவெல்த்து பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான். அதோட பார்த்தீங்கன்னா டைப்பிங் ஸ்பீடு கேட்குறாங்க. முப்பத்தஞ்சு வேர்ட்ஸ் வேர்ட்ஸ் பர் மினிட் உங்களுக்கு வந்து டைப்பிங் ஸ்பீடு இருக்கணும். ஹிந்தியாக இருந்தால் thirty words per minute speed இருக்கணும். இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபத்தேழு வயது வரைக்கும் இருக்கவங்க eligible. Tier one tier two அப்படின்னு சொல்லி ரெண்டு type of stages of recruitment process இருக்கும். டைப்பிங் ஸ்பீட் டெஸ்ட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்க மாதிரி S C, S T, P W D category, ex serviceman, woman இவங்களுக்கு எக்ஸாமினேஷன் ஃபீஸ் இல்லை, ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் நீங்கள் பெய்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா ஃபீஸ் பெய்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அன்ரிசர்வ்டு ஓபிசி இடபிள்யூஎஸ் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் குரூப் ஏ போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாவும், குரூப் பி குரூப் சி போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபாவும் பே பெய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மூலில் பெய்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் செக்ரட்டரிக்கு tier one tier two syllabus என்ன, அதேமாதிரி அந்த ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. Accounts officer, junior accountant, junior assistant, so எல்லா போஸ்ட்டுமே கொடுத்துருக்காங்க. டீட்டெயில்டாக செக் பண்ணிக்கிங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் நீங்கள் இதோட எக்ஸாம்ஸ் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது கொயரிஸ் இருக்குது, டவுட் இருக்குது, கிளியர் பண்ணிக்கணும் அப்படின்னா இங்கே ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டீட்டெயில்ஸ்க்கு நீங்கள் ஒர்க்கிங் டேயில் ஒர்க்கிங் டைமில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. Thank you so much and bye.